தனுசு ராசி அன்பர்கள் இந்த வருடத்தில் நல்ல விதமான ஒரு யோகத்தை கொடுக்கக்கூடியதான ஒரு நேரம். என்னென்னா, ஏழரை வருடங்கள் தனுசு ராசியில் இருக்கிறவங்க நல்ல கழுத்தை நெரிக்கக்கூடியதான ஒரு காலகட்டங்களை ஒரு ஏழரை வருஷம் ரொம்ப சிரமப்பட்டிருப்பாங்க. ஏன்னா தனுசு ராசிக்கு வந்து ஒரு பெரிய ஒரு பாடத்தை பண்ணியிருப்பார். ஏன்னா பாடத்தை நல்லா ஒரு போட்டியிருப்பார். காரணம், இந்த ஏழரை சனி இப்போ தான் முடிஞ்சு மகரத்துலேருந்து அடுத்து கும்பத்துக்கு வந்துட்டார். அப்போ இவங்களுக்கு வந்து இந்த சனியினுடைய ஒரு தொடர்பே இந்த வருடங்கள் கிடையாது. காரணம், இவங்களுக்கு ஹெல்த்து சார்ந்து இருக்கக்கூடிய சில பிரச்சனைகள்லாம் இந்த வருடங்கள் ஒரு அளவுக்கு ஒரு பலனை கொடுக்கக்கூடியதான ஒரு பெரிய தீராத ஒரு வியாதிகள் எல்லாமே தீரக்கூடியதான ஒரு காலம். ரெண்டாவது, இந்த தனுசுல இருக்கவங்களுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய குரு வயிறு சார்ந்து இருக்கக்கூடிய சில பிரச்சனைகள், அதாவது இந்த லிவர் சொல்லக்கூடியது, இந்த கிட்னி சம்மந்தப்பட்ட இதில் தடுப்பு, அதாவது எலும்புகள் இல்லாத உறுப்புகள்னு நம்ம சொல்லுவோம் ஜோதிடத்தில். இதெல்லாம் வந்து அது எலும்புகள் இல்லாத ஒரு சில உறுப்புகள், அந்த உறுப்புகள்லாம் இந்த வருடங்கள் வந்து ஒரு செக்கப் பண்ணிக்கிறது ஓரளவுக்கு நல்லது. ஏன்னா நல்லா தான் இருக்கும். இருந்தாலும் இந்த ஏழரை வருஷங்களும் ரொம்ப சிரமப்பட்டு வயிறு சம்மந்தம் இருக்கக்கூடிய பிரச்சனையாக இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த வருடங்கள் ஓரளவுக்கு நல்லா இருக்கக்கூடியதான ஒரு காலகட்டம். ரெண்டாவது, இந்த தனுசு ராசியில் அவங்கள வந்து நிறைய பதம் பார்த்துருப்பாங்க. இந்த ஃபேமிலியில் சப்போர்ட்டாக இருக்கிறவங்களாம் தனுசு ராசியில் மூலா நட்சத்திரமாக இருக்கிறவங்க, இதில் இருக்கக்கூடிய ராசியில் இருக்க மூணு பாதத்தில் இருக்கிறவங்க எல்லாம் பொதுவாகவே தனுசு ராசியில் இருக்கிறவங்க மூணு இதில் இருக்கக்கூடியதான ராசிக்காரங்களுமே ஃபேமிலியில் வந்து ரொம்ப பதம் பார்த்துருப்பாங்க. இந்த ஏழரை வருஷத்தில் அவங்க இருக்கக்கூடியதான அக்கா தங்கிய சொந்த சகோதர சகோதரி ஸ்தானமாக இருக்கட்டும், இல்லை அவங்க ஃபேமிலியில் இருக்கக்கூடியதான முக்கியமான முதல் வரணும்னு சொல்லக்கூடியதான ஃபேமிலியில் இருக்க எல்லாருமே இந்த ஏழரை வருஷம் அவங்கள பதம் பார்த்து பெரிய ஒரு என்னதான் பண்ணுறாங்கன்னு பார்க்கக்கூடியதான ஒரு ஒரு கேம் விளையாடக்கூடியதான ஒரு காலகட்டமாக அந்த காலகட்டம் இருந்திருக்கும். அப்போ அதில் ஜெயிச்சு இருக்கக்கூடியதான ஒரு நேரம் இந்த நேரம். தனுசு ராசியில் இந்த ட்ரிப்பு காலரை தூக்கிட்டு நம்ம போகக்கூடியதான ஒரு நேரம் தனுசு ராசிக்கு நல்ல ஒரு யோகத்தை கொடுக்கக்கூடியது. எதெல்லாம் இந்த ஏழரை வருஷத்தில் இழந்தாங்களோ அது மறுபடியும் பெறக்கூடியதான ஒரு வாய்ப்பு இந்த தனுசு ராசிக்கு. மெயின் வந்து பார்த்திங்கன்னா இதில் பெரிய ஒரு தொழில் சார்ந்து இருக்கக்கூடிய பெரிய பெரிய நிறுவனத்தில் இருக்கிறவங்களுக்கு இந்த வருடங்கள் வேலை ஆட்கள் மூலியமாக நிறையா லாபங்கள் கிடைக்கக்கூடியதான ஒரு நேரம். ஏன்னா ரெண்டு கூடியதான சனி மூணில் ஆட்சி பெற்று நிற்கிறார். அப்போ தைரிய வீரிய சகோதர ஸ்தானம்னு பேர். அப்போ மூணாம் பாவம் நல்லா ஸ்ட்ராங்காக இருந்தது அப்படின்னா நல்லா தைரியமாக அந்த பணியில் இருக்கக்கூடிய முதலாளி கீழே இருக்கக்கூடியதான வேலையாட்கள் மூலியமாக அவங்களுக்கு நல்ல ஒரு வருமானத்தை தரக்கூடியதான ஒரு அமைப்பாக இந்த வருடங்கள் இருக்குது. கடல் சார்ந்து இருக்கக்கூடியதான ஒரு தொழில் நல்ல முன்னேற்றத்தையும் கொடுக்கக்கூடியது. பொதுவாக அந்த கடல் ஓரத்தில் இருக்கக்கூடிய மீனவர்களுக்கெல்லாம் இந்த வருடங்கள் நல்ல ஒரு வருடமாக ஒரு நல்ல ஒரு லாபத்தை கொடுக்கக்கூடியதான ஒரு தருணம். ஆடை ஆபரணங்கள் சொல்லக்கூடியதான நல்ல ஒரு யோகத்தை கொடுக்கக்கூடியது ஒரு வாய்ப்பு. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா அந்த ஹாஸ்பிட்டல் சார்ந்திருக்கக்கூடிய டாக்டர்களுக்கெல்லாம் உயர் பதவி கிடைக்கக்கூடியதான ஒரு வாய்ப்பு. மின்சாரத்துறை சொல்லக்கூடியதான மின்சாரத்துறையில் இருக்கிறவங்களுக்குலாம் உயர் பதவி கிடைக்கக்கூடியதான ஒரு வேலையாகவும் இருக்கும். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா இந்த சனி இருக்கக்கூடியதான தருணத்தில் இந்த வக்கீலாக இருக்கிறவங்களுக்கும் நல்ல ஒரு ஒரு சப்போர்ட்டாக இந்த வருடங்கள்லாம் இருக்கும். ரெண்டு அரசியலில் வந்து சின்ன சின்ன ஒரு சஞ்சலங்கள், பதவி உயர்வில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளுக்கெல்லாம் சின்ன சின்ன மன சஞ்சலங்கள்லாம் ஏற்படக்கூடியதான ஒரு வாய்ப்புலாம் இருக்குது. அதெல்லாம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்துக்கணும். இந்த வருடங்கள் தனுசு ராசியில் இருக்கக்கூடியங்க தானே நாமக்கல்லில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேய பெருமாள் மாதத்தில் முதல் செவ்வாய் ஞாயிற்றுக்கிழமை அன்று வழிபாடு பண்ணிட்டு வந்தாங்கன்னா அவங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடியதான ஒரு வாய்ப்பு. இன்னொன்று பார்த்தோம்னா இந்த சமாதி சார்ந்து இருக்கக்கூடிய தெய்வங்கள், அதாவது குருமார்கள், மனிதர்களாக இருந்து குருவாக ஆனக்கூடியதான ஒரு குருமார்களுக்கெல்லாம் இந்த வருடங்கள் இந்த போய் தரிசனம் பண்ணிட்டு வந்தாங்கன்னா அவங்களுக்கு ஒரு ஆசீர்வாதம் பண்ணிட்டு வந்தோம்னா தனுசு ராசிக்காரங்களுக்கெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும். அதாவது சமாதியாக இருக்கக்கூடியதான போகர் இந்த மாதிரி சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி தெய்வங்களுக்கெல்லாம் போய் வழிபாடு பண்ணிட்டு வந்தோம்னா, ரிஷிகள் சார்ந்து இருக்கக்கூடிய தெய்வங்களுக்கெல்லாம் வழிபாடு பண்ணிட்டு வந்தோம்னா இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த பிரம்மேந்திர சதாசிவமூர்த்தின்னு கரூரில் இருக்குது, நெரூரில் இருக்கக்கூடிய பக்கத்தில் கரூரில் இருக்குது அந்த சுவாமி. அதில் எல்லாம் போய் வழிபாடு பண்ணிட்டு வந்தோம்னா தனுசு ராசிக்காரங்களுக்கெல்லாம் ரொம்ப ஒரு நல்லா இருக்கும். மகான்கள் மடாதிபதிகளுக்கெல்லாம் உடல்நிலை கோளாறுகள்லாம் நான் ஆகக்கூடியதான ஒரு வேலை. அதனால் இந்த தனுசு ராசி அன்பர்கள் இந்த ஏழரை வருடத்தில் இருக்கக்கூடியதான ஒரு டிப்ரெஷன், ஏழரை வருஷத்தில் இருந்த இருக்கக்கூடியதான பெரிய சேலஞ்சாக இருக்கக்கூடியதான ஒரு தருணத்தை இந்த வருடங்கள் தான் அவங்க வந்து ஜெயிக்கக்கூடியதான ஒரு காலம். அதனால் இந்த வருடங்கள் அவங்களுக்கு நல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தனுசு ராசி அன்பர்களுக்கு ஓரளவுக்கு ஒரு எண்பத்தஞ்சு பர்சன்ட் அவங்களுக்கு நல்லா இருக்கக்கூடியதான ஒரு நிலை. தரிசனம் இந்த இருக்கக்கூடிய ஆலயங்கள் சென்று தரிசனம் பண்ணிட்டு வந்தோம்னா அவங்களுக்கு நல்ல விதமாக ஒரு முன்னேற்றம் கிடைக்கும்.